america வின் மத்திய நுண்ணறிவு C I A அமைப்பு முன்னாள் அதிகாரி ரிச்சர்ட் பார்லோ அளித்த சமீபத்திய பேட்டியின் மூலம் இந்தியா, இஸ்ரேல் மற்றும் pakistan இடையிலான அணு ஆயுத போட்டியின் மறைமுக வரலாறு வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் pakistan அணு ஆயுதத்திற்கான ஆராய்ச்சியில் தீவிரமாக ஈடுபட்டது. குறிப்பாக அந்த நாடு கஹுவா அணுசக்தி மையத்தில் யுரேனியத்தை செறிவூட்டும் முயற்சிகளில் ஈடுபட்டதாக பல நாடுகள் சந்தேகித்தன. இதன் மூலம் pakistan அணு ஆயுதங்களை உருவாக்கும் திறனை பெறும் அபாயம் ஏற்பட்டது. அந்த காலத்தில் pakistan கைகளில் அணு ஆயுதம் இருப்பது இஸ்ரேல் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு மிகுந்த கவலையையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியது. இதனால் இந்தியா மற்றும் இஸ்ரேல் இணைந்து pakistan இன் கஹுவா அணு மையத்தை தாக்கும் திட்டத்தை ரகசியமாக பரிசீலித்தன. அந்த மையம் அழிக்கப்பட்டிருந்தால் pakistan அணு ஆயுத திட்டம் ஆரம்பத்திலேயே தடை செய்யப்படலாம் என்றும் இதனால் பல சர்வதேச பிரச்சனைகள் தீர்ந்து போகும் என்றும் அப்போது கருதப்பட்டது. ஆனால் அந்த திட்டம் நிறைவேறவில்லை. அதற்கு காரணமாக இருந்தது அப்போது இந்தியாவின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தியின் முடிவு. அவர் இந்த தாக்குதலுக்கு அனுமதி அளிக்க மறுத்ததாக ரிச்சர்ட் பார்லோ கூறியுள்ளார். அவரது கூற்றுப்படி இந்திரா காந்தி அனுமதி அளித்திருந்தால் பல பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும். ஆனால் அவர் மறுத்தது வரலாற்றில் ஒரு தவறான முடிவாகும் என்று கூறியுள்ளார். இதுவே C I A முன்னாள் அதிகாரி பார்வையில் மிகவும் அவமானகரமான சம்பவம் என விவரிக்கப்பட்டுள்ளது. ரிச்சர்ட் பார்லோ மேலும் கூறுகையில், அந்த ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து வரை அவர் அமெரிக்க அரசின் எந்த உத்தியோகபூர்வ பொறுப்பிலும் இல்லாவிட்டாலும் அந்த தாக்குதல் திட்டம் குறித்த தகவல்கள் அவருக்கு ரகசியமாக கிடைத்ததாகவும், ஆனால் அது நிறைவேறாததால் அப்போது அதை பற்றி பேசவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். america அப்போது pakistan ஐ தன்னுடைய முக்கியமான கூட்டாளியாக கருதியது. காரணம், அந்த நாடு ஆப்கானிஸ்தானில் சோவியத் யூனியனுக்கு எதிராக நடந்த மறைமுக போரில் america வுக்கு உதவியது. இதனால் pakistan மீது தாக்குதல் நடத்துவது அந்த ரகசிய போர் திட்டத்தை சீர்குலைக்கும் என்ற அச்சத்தால் அப்போதைய அமெரிக்க அதிபர் ரொனால்ட் ரீகன் கூட அந்த திட்டத்துக்கு கடுமையாக எதிர்த்ததாகவும் பார்லோ தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் pakistan அணு ஆயுதத்தை உருவாக்கிய பிறகு அது ஈரான் போன்ற நாடுகளின் கைகளில் செல்லக்கூடும் என்ற அச்சத்தில் இருந்தது. இதுவே அந்த ரகசிய தாக்குதல் திட்டத்தின் முக்கிய நோக்கமாக இருந்தது. ஆனால் இந்திரா காந்தியின் அரசியல் எச்சரிக்கையுடன் கூடிய முடிவு காரணமாக அந்த திட்டம் இறுதியில் கைவிடப்பட்டது. pakistan பின்னர் தனது அணு ஆயுத திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றியது. அதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு pakistan தனது முதல் அணு ஆயுதத்தை சோதனை செய்தது. இதன் மூலம் உலகின் அணு ஆயுத நாடுகளில் ஒன்றாக அந்த நாடு சேர்ந்துவிட்டது.